சந்தானம் நெய்வேலி சார். பிறந்த தேதி 8/4/2001 அதிகாலை 3:30 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, என் மகன் படித்து முடித்துவிட்டு ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்கிறான். அவனுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்துள்ளேன். எந்த ராசி நட்சத்திரத்தில் எப்படிப்பட்ட பெண் கிடைப்பாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
2001ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. அப்போது 23 வயது இப்போ ஆகுது. அதுவும் மகன்னு சொல்றீங்க. இந்த வயதுல திருமணத்துக்கு இந்த காலத்துல பார்க்குறீங்கன்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஜாதகத்திலே தோஷம் இருந்ததுன்னு சொன்னா திருமணத்தை தள்ளி போடுறது ஒரு நியாயமான விஷயம். இப்போ தசை வந்து சாதகமா இல்லை, அந்த கலத்திர பாவம் குடும்ப பாவம்லாம் சாதகமா இல்லை, நல்ல காலம் வரும்போது பண்ணலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கலாம். ஆனா காரணமே இல்லாம இந்த காலத்துல வந்து 30 வயசுல தான் கல்யாணம் பண்ணணும், அப்போதான் மெச்சூரிட்டி வரும், அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜாதகம் வந்து ஒரு உதாரணமா இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகருக்கு இந்த வயதுல திருமணத்துக்கு பாக்குறாங்க. அதுவும் இந்த ஜாதகர் வெளிநாட்டுல இருக்கார், நல்லா படிச்சிருக்காருன்னு அர்த்தம், அவருக்கு வெளிநாட்டுல இருக்காருன்னு அர்த்தம், அவருக்கு பாக்குறாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த எல்லாருமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இவருக்கு திருமணம் எப்படி பார்க்கலாம், என்ன மாதிரியான ராசி நட்சத்திரம் அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, கும்ப லக்னம். இப்போ வந்து சந்திர திசையில பிறந்து ராகுவுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகு திசையில சூரியனுடைய புத்தி நடக்கிறது. அதாவது சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கும்ப லக்னத்திற்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியா இருந்து அவருடைய புக்தி நடக்கிறது. அப்போ திருமண சம்பந்தமான தொடர்பு இருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கும்போது ராகு, இந்த ராகு லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கார். பெரிய அளவிற்கு அது தோஷத்தை ஏற்படுத்தாது. அதனால திருமணத்திற்கான காலம்தான் இது. எந்த நட்சத்திரம் ராசி பார்க்கலாம் அமையும் அப்படின்னு சொல்லும்போது எது வேண்டாம் எது அவாய்ட் பண்ணலான்றதை தெரிஞ்சுட்டா போதுமானது. இப்போ பொதுவாக வந்து இந்த சஷ்டாஷ்டக ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இந்த நட்சத்திரத்திற்கு வந்து பொருந்தாத நட்சத்திரங்கள், வதம் நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம் அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். இது போல சில நட்சத்திரங்களை வந்து தவிர்க்கலாம். அல்லது இவருடைய நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுபோல தவிர்க்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதான் பொருந்துன்றதை நீங்க வந்து எடுத்துட்டு பார்த்தா நிறைய பொருந்தக்கூடிய ஜாதகங்கள் வந்து விடுபட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம இறுதியாக திருமணத்திற்கு பொருந்துதான் முடிவு பண்றது ஜாதகத்தை வைத்து தான். இப்போ இந்த ஜாதகத்துல கும்பலக்னம், 2ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கு, அஷ்டமத்துல சந்திரன் இருக்காரு. அப்ப குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இது போல இருக்குன்னு நமக்கு ஒரு ஜோதிட சாஸ்திரத்தின் விதிகளை வைத்து தெரியும். அது போல அந்த பெண் ஜாதகம் எப்படி இருக்கிறது, அதுக்கும் இதுக்கும் மேட்ச் ஆகுமா அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். அதனால நம்ம இது வேண்டான்னு சொல்றதை மட்டும் தவிர்த்துட்டு நீங்க மற்ற நட்சத்திரங்களை ராசியை எடுத்துட்டு ஜாதகத்தை வைத்து பொருத்தம் பார்த்து திருமணத்தை முடிவு பண்ணுறது உத்தமமாக இருக்கும்.
சார், நேருடைய சந்தேகத்துக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த நேயர் கேட்டிருக்காங்க, எந்த ராசி நட்சத்திரத்தை நாம தேர்வு செய்யலாம் அப்படின்னு. பொதுவாகவே ஒரு திருமணம் செய்யும் போது எந்த ராசியினர் எந்த ராசியினர் திருமணம் செஞ்சுக்கலாம், எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செஞ்சுக்கலான்னு நம்ம ஜோதிட மூலமா அதுக்கு சில விதிகள் இருக்கா?
நிச்சயமா இருக்குமா. இப்போ இதை தான் நான் இப்போ தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணாவோட ஒரு சில கருத்துக்களை நான் இங்கே மாறுபடுறேன். நான் அவர் முதல்ல சொன்ன கருத்திலேருந்து மாறுபடுறேன். இரண்டாவதாக சொன்னதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறேன். இரண்டாவதாக சொன்னதை மட்டும்தான் நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. இந்த நட்சத்திரம்தான் பொருந்தும், இந்த நட்சத்திரம் பொருந்தாதுங்கிற விதியே முதலில் கிடையாது. இதை நன்றாக எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில இல்லை, இது இடையில் உருவான ஒரு விஷயம். இது கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாக மட்டும்தான் இந்த 10 பொருத்தம்ங்கிற விஷயத்தை பார்க்குறா இல்லையா? இந்த 10 பொருத்தம்ங்கிறது எதை பேஸ் பண்ணி வர்றதுன்னு சொன்னா நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான். இவர் என்ன நட்சத்திரம், அந்த பெண் என்ன நட்சத்திரம்ங்கிறத வச்சுண்டு இந்த பெண்ணோட நட்சத்திரத்திலிருந்து எண்ணுவா, நம்பரை கவுண்ட் பண்ணி எண்ணி ஆண் நட்சத்திரம் எத்தனாவதாக வர்றது. உதாரணமாக வத வைநாசிகம்னு சொன்னார். வத வைநாசிகம் என்பது பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரமாக ஆண் நட்சத்திரமும், ஆணுடைய நட்சத்திரத்திலிருந்து பெண்ணுடைய நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாகவும் வந்தால் வத வைநாசிகம்னு ஒரு ரூலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கா. இது எல்லாவற்றையும் விட குறிப்பா இந்த ரஜ்ஜு பொருத்தம்ங்கிறத ஒண்ணு சொல்லுவா. இதுதான் மாங்கல்ய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் சேராது. உதாரணத்துக்கு ஹஸ்த நட்சத்திரம்னு எடுத்துட்டா இதுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் பார்க்கக்கூடாது, திருவாதிரை சுவாதி சதயம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஏக்க ரஜ்ஜுல வரும், கண்ட ரஜ்ஜுல வரும், கழுத்துங்கிற ரஜ்ஜு. இப்படி பண்ணா அந்த கணவனோ அல்லது மனைவியோ இறந்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்த வச்சிருப்பா. நிச்சயமாக அது போல் இல்லை. இதற்கு பழங்கால பிராச்சீனமான ஜோதிட நூல்களில் எந்த விதமான பிரமாணமும் இல்லை. இது இடையில் உருவான ஒரு விஷயம். இது எதற்காக உருவாச்சு, எப்படி உருவாச்சு, இது ஏன் இவ்வளவு தூரம் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா, அந்த நாள்ல எல்லாம் ஜாதகம் எழுதுற பழக்கம் இல்லை. யாருக்குமே ஜாதகம்லாம் எழுதி வைக்க மாட்டா. அவெல்லாம் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அந்த பேர் ராசிங்கிறத ஒண்ணு வச்சுப்பா. அவளுக்கு என்ன பிறந்த, இன்னைக்கு போய் இன்னைக்கு எங்க வீட்டுல குழந்தை பிறந்திருக்கு, பஞ்சாங்க ஐயர்னு ஒருத்தர் ஒவ்வொரு ஊர்லயுமே இருப்பார். அந்த பஞ்சாங்க ஐயர்கிட்ட போய் என்ன கேட்பான்னா, எங்க வீட்டுல இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், என்ன நட்சத்திரம்ங்கிறத கேட்பா. அவர் பார்த்துட்டு அந்த ஏதோ ஒரு நட்சத்திரம் இருக்கும், ஒரு அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துட்டா, அன்னைக்கு ஒரு அஸ்வினி நட்சத்திரம் இருந்துட்டுன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு என்று ஒரு 4 எழுத்துக்களை அவர்களாக உருவாக்கி வைத்திருப்பார்கள். சு சே லோ லா அப்படின்னு சொல்லி வச்சிருப்பா. அதுல சு வண்ணால வர்றதுப்பா, நீ சுரேஷ்னு பேர் வை, இல்ல சுசீலான்னு பேர் வையின்னு சொல்லி இருப்பார். அவர்களுக்கு நட்சத்திரமோ அல்லது எதுவுமே தெரியாது. அந்த நாள்ல ஜாதகம் எழுதுற பழக்கம்லாம் பெருசா இல்லை. ஏன்னா இங்கிலீஷ்காரன் பீரியட்ல பார்த்தோம்னா எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கே கஷ்டம். அதுல எங்கேருந்து உட்காந்து ஜாதகம்லாம் எழுதுறது? முதல்ல அந்த நாள்ல பார்த்தோம்னா மன்னர்கள் அரச குடும்பத்தில் மட்டும்தான் ஜாதகத்தையே கணித்தார்கள்.
அரச குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா ரெடியா கட்டத்தை போட்டு வச்சுட்டு ஜோதிடர்கள்லாம் உட்காந்துட்டே இருப்பார். அரண்மனை ஜோதிடர்கள்லாம் அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த லக்னத்தை கணித்து, ஆஹா இந்த குழந்தை அரசாட்சி செய்யும், அல்லது இந்த குழந்தை பிறந்த நேரம் இந்த அரசாங்கத்திற்கே தீங்கு வரும்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கொண்டு போய் காட்டுல விட்ட கதையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் நிறையவே. ஆக அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஜாதகம் எழுதினார்கள், மற்றவர்கள் எழுதல. அந்த எழுதாம வந்தவங்களுக்காக ஒரு பொருத்தம் பார்க்கிற விதியாக, அதாவது பேர் பொருத்தம்னு சொல்லுவா. பேர் பொருத்தம் நல்லா இருக்கா பாருங்க, பேர் பொருத்தம் நல்லா இருக்கா பாருங்கன்னு வந்து கேட்கும் பொழுது இந்த பெயர் பொருத்தத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விதிதான் இந்த 10 பொருத்தம் என்பது. ஆக இந்த 10 பொருத்தம், அதிலையும் குறிப்பா இந்த தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசியாதிபதி, வஜ்ஜு, ரேதை, நாடின்னு சொல்லுவா. அதுவும் ரஜ்ஜுலாம் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இது போன்ற கருத்துக்களை நான் கடுமையாகவே மறுக்கிறேன்மா. ஏன்னா என்னுடைய அனுபவத்திலேயே இப்ப இந்த ரஜ்ஜு ஏக ரஜ்ஜுல கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நல்லபடியா குடும்பம் பண்ணக்கூடிய 50 ஆண்டுகளை கடந்தவர்களை என்கிட்ட டேட்டாஸே ஒரு 100 பேருக்கு மேல நான் வச்சுட்டு இருக்கேன் ஒரே ரஜ்ஜுல. ஏன்னா இதை நான் ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏக ரஜ்ஜுல கல்யாணம் பண்ணிட்டு 50 ஆண்டுகளாகவே குடும்பம் செஞ்ச ஒரு 100 பேருனுடைய டேட்டாஸ் என்கிட்ட இருக்கு. ஆக இதை நம்ப வேண்டாம்னு சொல்றேன். ஆனா இரண்டாவதாக ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, இந்த பையனுக்கு 2ஆம் பாவத்துல 7ஆம் பாவாதிபதி சூரியனுடைய அம்சம், கும்ப லக்னத்திலே பிறந்திருக்கிறான். 7ஆம் பாவாதிபதி சூரியன், அந்த சூரியன் 2ஆம் பாவத்திலே இருப்பார். அவன் பங்குனி மாசத்துல பிறந்திருப்பான். ஆக அந்த குடும்பத்தை கொஞ்சம் திறம்பட ஆளுகின்ற ஒரு பெண்ணாக வருவார். ஒரு சூரியனுடைய குணாதிசயத்தை கொண்ட பெண்ணாக இந்த பையனுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்ப சூரியனுடைய குணாதிசயம் சொன்னா ஒண்ணு சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கணும், இல்ல சிம்ம ராசியில பிறந்திருக்கணும், அல்லது கார்த்திகை உத்திரம் உத்திராடம்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கணும், அல்லது லக்னத்திலேயே சூரியன் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். இப்படி அந்த சூரியனுடைய தொடர்பு அல்லது சூரியனுடைய தாக்கமானது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது இவருக்கான ஈர்ப்பு என்பது அங்கே வந்து சேரும். அதனால்தான் ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, அந்த ஜாதகத்தை வச்சு பொருத்தத்தை தீர்மானம் பண்ணுங்கோ. இது எல்லாவற்றையும் விட இந்த காலத்துல அந்த பெண்ணும் பிள்ளையும் பார்த்து பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் பார்த்து பேசும்போது அவர்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா தைரியமா கல்யாணத்தை பண்ணுங்கோ. ஏன்னா ஜோசியரை என்ன சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னா, பொருத்தம் 10க்கு 7 பொருத்தம் இருக்குங்க, நீங்க மன பொருத்தம் இருந்தா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த மன பொருத்தம் என்பது எப்பொழுது வரும் என்று சொன்னால், மனம் இரண்டும் ஒத்து போக வேண்டும் என்று சொன்னால் ஜாதகத்திலே கிரகங்கள் பொருந்தி இருந்தால் மட்டும்தான் மன பொருத்தம் என்பது வரும். ஜாதகத்திலே கிரகங்கள் பொருந்தவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக மனம் பொருந்தாது. அவர்களை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக அவர்களுக்கு நம்ம திருமணத்தை செஞ்சு வைக்க கூடாது. அவர்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர்றது அப்படின்னு சொன்னாலே அங்கே கிரகங்கள் பொருந்தி இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இந்த ஒரு ரூலை பார்த்துண்டு நீங்க திருமணத்தை நடத்துங்கோ, நிச்சயமாக நல்லபடியாக இருப்பார்கள்மா.